கார்த்திகை இருபத்தி ஏழு எம் விடியலுக்காய், தமிழ் ஈழத்திற்காய் பல உயிர்களை தியாகம் செய்த எம் அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், எம் உறவுகள் அனைவருக்கும் மாவீர தின நாளில் இந்த குரல் மூலம் காணிக்கை செலுத்துகின்றேன். தியாகத்தின் சிகரங்கள், வீர யாகத்தின் அகரங்கள், காற்றோடு கலந்தவர்கள், வீரகாவியமானவர்கள், நெருப்பாற்றில் குளித்தவர்கள், வரலாற்றில் நிலைத்தவர்கள், மரணத்தை வென்ற மாவீரர், தமிழ் மானத்தை காத்த புலிவீரர், மாவீரச் செல்வங்களே, உங்களின் கல்லறைகள் கூட பகவனை பயமுறுத்தும். அதனால் தானே அனைத்தையும் அழிக்கின்றான். உங்களின் நினைவு நாள் கூட எதிரிக்கும் உறுத்தும். அதனால் தானே அனைத்தையும் தடுக்கின்றான். உங்களின் தியாக தீயில்தான் இன்னும் நாம் குளிர்காய்கின்றோம். இவ்வளவு இழந்த பின்னும் இன்னும் நாம் உயிர் வாழ்கின்றோம். இனியும் நீங்கள் எங்களுக்காய் உங்கள் ஆத்மாக்களை எழுப்பாதீர்கள். நிம்மதியாய் உறங்குங்கள். உங்கள் கனவுகள் உறங்காது. போராடினால்தான் வாழ்வென்ற பொழுதொன்று விடியும். விடுதலை வேண்டுமென்ற விலங்கொன்று உடையும். சிதைக்கப்பட்ட கல்லறைகள் சித்திரமாய் சிறப்பெடுக்கும். விதைக்கப்பட்ட கருவறைகள் புத்துயிர் பிறப்பெடுக்கும். புதைக்கப்பட்ட உணர்வலைகள் அதனை தாண்டி பெருக்கெடுக்கும். தமிழனாய் மீண்டும் தலை நிமிர்வோம். தன்மானத்தோடு மீண்டும் உயிர் பெறுவோம். எவன் எதிர்த்தாலும் எமனே மறித்தாலும் அஞ்சாமல் அணில் திரள்வோம் அஞ்சலி செலுத்த. மகா யாகங்கள் கூட வீண் போகலாம். ஆனால் உண்மை தியாகங்கள் என்றைக்கும் வீண் போவதில்லை. புனிதமான உங்கள் தியாகங்கள் மீது ஆணை, இடித்து புழுதியாக்கப்பட்ட உங்கள் கல்லறை மீது ஆணை, தமிழ் கருவறைகள் மீண்டும் உங்களை சுமக்கும். ஈழத் தமிழ் மண் பார்த்து உலகமே வியக்கும். வான் உயரப்பாயும் புலிக்கொடி பறக்கும். நீங்கள் நிம்மதியாய் உறங்குங்கள். உங்கள் கனவுகள் உறங்காது. மாவீரர் நாள், மறக்க முடியாத பல வலிகள் சுமந்த நாள்.